Hi students, welcome to Muppadai Defence Academy. R R B Group D exam date near by near நெருங்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த டேட்டுக்குள்ள நீங்க ரிவிஷன் பண்ண வேண்டியதால ரிவிஷன் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் வேகமா நீங்க ரிவிஷன் பண்றதுக்காக நம்ம அகாடமி சார்பா ஒரு REVISION MATERIAL வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காகவே ரெடி பண்ண ஒரு மெட்டீரியல். ஓகேங்களா? இது பிடிஎஃப் வடிவில கொடுக்கப்படும். என்னதான் கவர் ஆயிருக்குன்னு சொல்ற பாருங்க. ஸ்டாட்டிக் ஜிகே, சயின்ஸ் ஃபுல்லா கவர் ஆயிரும். நமக்கு ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் வரும், சோசியல் சயின்ஸ், இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே கவர் ஆயிரும். ஓகேங்களா? இதோடைய இது எப்படி இருக்கும், இந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும், எப்படி வாங்கணும், எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இதோடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் ருபீஸ். ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது ஹார்ட் காப்பி கிடையாது, சாஃப்ட் காப்பி மட்டும் தான். Tamil medium and English medium. ஓகேங்களா? ரெண்டு மீடியத்திலையும் நம்ம என்ன பண்றோம், கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ நான் இந்த பிடிஎஃப் மெட்டீரியல் எப்படி இருக்கும், என்ன இண்டெக்ஸ் மெட்டீரியல் காமிச்சிடுறேன். கடைசியா நீங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஒரு வீடியோ ரெக்கார்டரே வரும். ஓகேங்களா? இப்போதைக்கு கீழே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல போயிட்டு உங்க டீட்டெயில் கொடுத்துட்டு அதுலயே நீங்க பே பண்ணணும். சரிங்களா? அதுலயே நீங்க பே பண்ணிட்டு ஜிபே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமா லிங்க் வந்துடும், பிடிஎஃப் வந்துடும். அந்த பிடிஎஃப் ஓபன் பண்றதுக்கு ஒரு பாஸ்வேர்டு வந்துடும். பாஸ்வேர்டு வச்சுதான் நீங்க ஓபன் பண்ணணும். சரிங்களா? ரைட். இப்போ ரிவிஷன் மெட்டீரியல் உங்களுக்கு ஏதாவது இன்னமும் டவுட்ஸ் இருந்தா கிளாரிஃபையா சொல்லிடுறேன். இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வேலூர் கேம்பஸ் இந்த நம்பருக்கு seven two double zero four double zero three nine five or three nine எயிட்ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. போதுமான அளவுக்கு டீட்டெயில் நான் சொல்லிட்டேன், எப்படி இருக்கும், எப்படி பர்ச்சேஸ் பண்றது நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல் காமிச்சிடுறேன், எப்படி இருக்குது, என்ன ஃபார்மேட்ல ரெடி பண்ணிருக்கோம் சொல்லிட்டு. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் தனித்தனியான மெட்டீரியல். நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது தெளிவா தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாங்கிறத கொடுக்கணும். சரிங்களா? ரைட்டா? மூணு சப்ஜெக்ட் ஃபோக்கஸ் பண்ணிருக்கு. ஸ்ட்ராட்டஜிக்கு, சயின்ஸ், சோசியல் சயின்ஸ். நமக்கு இதுல section wise science, general science தனியா இருக்குது, ஜெனரல் அவேர்னஸ் தனியா இருக்குது அது. ஓகேங்களா? மொத்தமா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி நாலு பக்கம் வருது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜெனரல் நாலேஜ், அதாவது ஜெனரல் அவேர்னஸ் ஒரு நூறு பக்கம் வந்திருக்குது. அடுத்து ஹிஸ்டரி ஒரு ஐம்பது பக்கம், முப்பது பக்கம் இருக்குது. அடுத்து புவியியல் ஜாகிரபி ஒரு பத்து பதினஞ்சு பக்கம், பாலிட்டி ஒரு பத்து பக்கம் வருது, பொருளாதாரம் ஒரு அஞ்சு பக்கம். அதுக்கப்புறம் சயின்ஸ் டாமினன்ட்ங்கிறதுனால நம்ம எக்ஸாமுக்கு சயின்ஸ் மொத்தமா சேர்த்தீங்கன்னா அதுவே ஒரு முன்னூத்தி ஐம்பது பேஜ் கிட்ட வருது. ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா படிக்கிறதுக்கான மெட்டீரியல் கிடையாது. அதுதான் ஹெட்டிங்லேயே சொல்லிட்டேன், இது ஒரு ரிவிஷன் மெட்டீரியல் தான். ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு டேட்ல நம்ம லாஸ்ட் மந்த் அப்டேட் பண்ணது மெட்டீரியல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள். ஓகேங்களா? ஸ்ட்ராட்டஜி டாபிக்ல கேட்பாங்கல்ல, சிஎம்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸ், இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் போஸ்டிங்ஸ் உடைய டீட்டெயில்ஸ், இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக்கு ஏதோ ஒரு பார்ட். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா பாருங்க, ஒலிம்பிக்ஸ், ஏன்னா கடைசியா நடந்த நம்ம எக்ஸாம் ரிலேட்டடாக இன்னைக்கு எக்ஸாம் நடக்குது, லாஸ்டா நடந்த ஒலிம்பிக்ஸ். ஓகேங்களா? அதோட டீட்டெயில்ஸ், அதுல யாரெல்லாம் வின் பண்ணாங்க, அதோடைய ஸ்டாட்டிக் போர்ஷன், அப்புறம் ஒவ்வொரு கேம்ஸ்லையும் எவ்வளவு பிளேயர்ஸ், ஏன்னா இதெல்லாம் வந்து ஆர்ஆர்பில முக்கியமா கேட்கக்கூடிய ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? ஒவ்வொரு கேம்ஸ்லையும் எவ்வளவு பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிற விஷயத்தையும் கேட்கறாங்க. அப்ப எதெல்லாம் ஃபோக்கஸ்டா கேள்வி கேட்பாங்களோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லா ஸ்ட்ராட்டஜிக்கே வரும். அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எஸ் ஹிஸ்ட்ரி, இங்க இருந்து ஹிஸ்ட்ரி ஆரம்பிக்குது. ஓகேங்களா? மொத்த ஹிஸ்ட்ரியையும் ஷார்ட் ஷார்ட்டா ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து அடுத்த சப்ஜெக்ட் சயின்ஸ் வந்துருங்க. எஸ், இங்க வந்து ஜாகிரபி இருக்குது. ஓகேங்களா? ஜாகிரபில முக்கியமான பாயிண்ட்ஸ், இந்தியா ஜாகிரபில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. கொஞ்சம் எக்கனாமிக்ஸ் வரும், பாலிட்டி, பாலிட்டிலேயே முக்கியமான பாயிண்ட்ஸ். நமக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆகுது. திருப்பியும் சொல்லிட்டேன். Okay, history, geography, polity, economics, science அதிக டாமினன்ஸ். சயின்ஸ் அப்படியே டாபிக் வைஸ் ஈஸியா கொடுத்துருக்கு. ஒன் லைனரா எல்லாரும் ரிவிஷன் பண்றதுக்கு ஈஸியா ஒன் லைனரா அப்படியே வரிசையா நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுதான் மொத்த பிடிஎஃப் இது. நான் உங்களுக்கு கீழே என்ன கொடுத்துறேன் அப்படின்னா ஒரு சாம்பிள் காப்பி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கீழே உங்களுக்கு பிடிஎஃப்ல ஒரு சின்ன ஒரு சாம்பிள் காப்பி நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பே பண்றது இனிஷியேட் பண்ணுங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ, ரெக்கார்ட் வீடியோ, எப்படி பே பண்ணுங்கிற வீடியோ வரும். ஓகே, அதை பார்த்துக்கோங்க. Thank you.
Students, கீழே லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ண உடனே இந்த பேஜ் தான் எல்லாருக்கும் ஓப்பன் ஆகும். பேஜ் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துக்கோங்க. இதில் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா ப்ரெஸ் பண்ண போகிறீங்க. தமிழ் மீடியம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் ஸ்டார்ட் ஆயிரும். இதில் உங்களுடைய name, email I D, phone number, date of birth எல்லாம் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா ரிவ்யூ பார்த்துட்டு பை now கொடுத்தீங்கன்னா அடுத்து பேமெண்ட் ஆகும். பேமெண்ட் ஆன உடனே உங்கள் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு வந்துடும். உங்கள் வாட்ஸ்அப் நம்பர், கரெக்டான வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் தான் சென்ட் பண்ணுவோம். கரெக்டான வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக உங்களுக்கு லிங்க் அனுப்பிடும். அது மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு இருக்கும். ஓகேங்களா? யாரும் ஆஃபீஸ் நம்பருக்கு பே பண்ண வேணாம். இந்த நம்பரில் இதன் மூலமாக ப்ரொசீஜர் பே பண்ணால் மட்டும் தான் பிடிஎஃப் கிடைக்கும். சரிங்களா? Thank you.